பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அரசியினுடைய நிஜ கணவர் இந்த பிரபலம் தானா? இவங்க காதல் கதையை வச்சு ஒரு சீரியலே எடுக்கலாம் போலேயே அப்படிங்கிற மாதிரி இப்போ இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். அதாவது இந்த சீரியலில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அரசியாக நடிக்கிற நடிகை சத்யசாய்க்கு கல்யாணம் முடிஞ்சதே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பலருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஸர். அதோட சத்யாவினுடைய நிஜ கல்யாணமும் காதல் கல்யாணம் தான். ஸோ அது குறித்து நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட வீடியோவை வந்து இணையத்தில் ஷேர் பண்ண அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வந்தது. அதை பார்த்ததும் அரசிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா, அப்படி இல்லைனா இவங்க தான் அரசியினுடைய காதலரா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியிலிருந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அரசிக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியாகவே காதல் திருமணம் நடந்துருச்சு. ஆனால் சீரியலில் மட்டும் இல்லை, இவங்களுடைய நிஜ காதல்லையுமே பார்த்தீங்கன்னா நிறையவே சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்குது. அதாவது அரசியாக நடிச்சிட்டு இருக்கிற நடிகை சத்யசாய் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் வந்துட்டு திறமையானவங்களாக இருந்திருக்கிறாங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டிகளில் கலந்துக்குவாங்களாம். அதே போல தான் கல்லூரி படிக்கும்போது ஒரு டைம் இவங்களுடைய காலேஜுக்கு ஜோசப் கல்லூரியிலிருந்து அன்பு அப்படிங்கிற ப்ரொஃபஸர் வந்திருக்கிறாரு. அவர் தன்னோட கல்லூரியில் இருக்கிற மாணவர்களை இவரோட கல்லூரிக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அப்போது இவங்களுடைய திறமையை பார்த்து இவர்கிட்ட பேசியிருக்கிறார். அப்போது சத்யாவினுடைய திறமையை பார்த்து சத்யா கிட்ட பேசியிருக்கிறாங்க. முதல்ல சத்யா மாடலிங் பண்ணியிருக்கிறாங்க, நடிகையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா காதலுமே ஏற்பட்டிருக்குது. இவங்களுடைய காதல் விஷயத்த அன்புவோட தங்கச்சி தான் வீட்டில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போது ரெண்டு வீட்லேயுமே இவங்களுடைய காதலுக்கு சின்னதாக எதிர்ப்பு ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே தங்களுடைய குடும்பத்தினர்கிட்டையுமே பேசி சம்மதம் வாங்கி திருமணத்தை ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் நடந்திருக்குது. சத்யசாய் அந்த ப்ரொஃபஸரை காதலித்து திருமணம் செஞ்சிருந்தாலுமே சத்யாவினுடைய கத கனவுகளுக்கு அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விதத்திலையுமே தடை விதிக்கவே இல்லையா. உன்னோட ஆசை லட்சியத்தை நீ அடையலாம் அப்படிங்கிற மாதிரி சத்யாவினுடைய கணவர் அன்பு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனாலேயே சத்யாவால் கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து சீரியலில் நடிக்க முடிஞ்சிருக்குது. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முதல் பாகத்தில் இவங்க தான் கண்ணனுக்கு ஜோடியாக முதல்ல நடிச்சிருக்காங்க. ஆனால் கண்ணனுக்கும் இவங்களுக்கும் பொருத்தம் இல்லை, இவங்க அக்கா மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்திருக்குது. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு பதிலாக வேற ஒரு கேரக்டரை சீரியலில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதே சீரியலில் ரெண்டாவது பாகத்தில் சத்யசாய்க்கு பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சதும் அவங்களுடைய குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. இப்போது இந்த சீரியலில் இவங்களை சுற்றி தான் கதை ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்பா மகனோட பாச கதையாக இருந்தாலுமே இதில் செல்ல மகளாக அரசி கேரக்டரில் சத்யா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க குழந்தை நட்சத்திரமாகவுமே பார்த்தீங்கன்னா நிறையவே சீரியல்களில் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.